ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நவம்பர் இருபத்தி ஒன்று இன்னைக்கான இரவு நேர இறுதி ஓட்டு முடிவுபடி இந்த வாரம் நாமினேஷனான பதிமூணு போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுபடி ஓட்டிங் ஆர்டரில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் எந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான பதிமூணாவது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி ஏழாயிரத்து முன்னூத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து பதினோராவது இடத்தில் இருந்த அமித் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது பன்னெண்டாவது இடத்துக்கு பின்தங்கி இருக்கிறாங்க. ஸோ பன்னெண்டாவது இடத்துல அமித் இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி எட்டாயிரத்து முன்னூத்தி அறுபத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. பதினோராவது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. பத்தாவது இடத்துல பிரஜன் இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஒன்பதாவது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து எட்டாவது இடத்துல சான்றா இருக்கிறாங்க. இவங்க ஐம்பத்தி மூணாயிரத்து இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல கெமி இருக்கிறாங்க. இவங்க ஐம்பத்தி மூணாயிரத்து ஐநூத்தி அறுபத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க ஐம்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க அறுபத்தி ஐந்தாயிரத்து இருபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க எழுபதாயிரத்து நூத்தி பதிமூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க தொண்ணூத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து நூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து முதல் இடத்துல திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து முப்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரி மூலம் பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்த போட்டியாளர்கள்லேயே திவ்யா கணேஷ் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஓட்டிங் வந்து வாங்கி முதல் இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து இந்த ஓட்டிங் முடிவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் எந்த போட்டியாளர் வெளியேற நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.